தூக்கல ஜெய்சா இன்னொரு பெரிய மீன் ஒன்று தூக்கிட்டாங்க. இங்க பாருங்க, சரியான ஜெயிசுங்க. இது என்ன மீன் தெரியுதா? மதன மீன் தான். வேற லெவலில் டேஸ்டா இருக்கும்.
தம்பி இது அமுக்கு மாத சென்டர்ல நீ இது கை அமுக்கு. ஆ அமுக்கு அமுக்கிட்டு போயிரு.
அம்மிக்கு பிடி, அம்மிக்கு பிடி, ஸ்டீலு வரும்.
ஆ வந்துரும். ஆ
பண்டாரி பிடிச்சுனா நல்லா இருக்குன்னு பாக்க. பாறை பாறை சரியான பாறை. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீன் பிடிக்கிற பதிவுக்கு திரும்பவும் வந்துட்டோம். நம்ம தம்பியை கூப்பிட்டு வந்திருக்கோம். யாருன்னு நினைப்பீங்க? நம்ம சரத்தை அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம சரத் வந்து கோயில் கொடைக்காண்டி ராமேஸ்வரம் போயிருக்காங்க. அவங்க குடும்பத்தோட போயிட்டாங்க. நீ சண்டே அதுமா தான் கூப்பிடலான்னு பார்த்தேன். ஏன்னா மற்ற டேயெல்லாம் நான் வந்து அவன் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால அவனை வந்து வற்புறுத்தி கூப்பிட முடியாது. ஸ்கூல் படிக்கிற பையனை நம்ம கூப்பிட முடியாது. என்னைக்காவது ஒரு என்ஜாய்மெண்ட் அவனா விருப்பப்பட்டு வந்தால் தான் நம்ம கூப்பிட்டு போவோம். அதே மாதிரி நம்ம ஜெய்சனுக்கு வந்து எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதோட கூப்பிட்டேன் வாரம்னு சொல்லிட்டு அதோட நானும் தம்பியும் வந்துட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் பிடிக்க போகிறோம். பாறை, பண்டாரி, கிளி மீன் எல்லா மீன்களுமே பிடிப்போம். நம்ம பதிவில் வந்து அப்படிப்பட்ட மீன்கள் தான் பிடிக்கும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சரிங்க, நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி வாங்க அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ள போலாங்க. இப்போ எங்களுக்கு வந்து காற்று ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதனால தூண்டி வீசுறதுக்கு வந்து ஜெய்சன் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க எப்படி போய் விழுதுன்னு பாருங்களேன். நாங்கள் தூண்டி வீசினது ரொம்ப லாங்கில் வீசினோம். ஆனால் கரைக்குள்ளேயே வந்து விழுதுங்க. ஏன்னா காற்று அதிகமாக கிடக்கு. மற்றபடி கடலால எல்லாமே கிளியராக இருக்குங்க. ஜெய்சன் அப்படியே வச்சுக்கோ, அமுக்கி பிடிச்சாலும் பிடிச்சிருவான் ஜடான்னு. ஆழத்தை குறைச்சி தானே போட்டிருக்கு. ஆனால் ரொம்ப கல்லுக்குள்ள வந்து விழுந்துட்டு தூண்டி கல்லுக்கு மேலே கிடக்கு தெரியுதா? எங்க போற நீ? தண்ணி அடிக்கும்னு அங்கிட்டு போனா. ஆ அந்த கல்லில் நின்னுக்கோ. இப்போ நின்னு இல்லை, அந்த கல்லில் நின்னுக்கோ. ஆ அதில் நின்னுக்கோ. இப்போ ஜெய்சன் இன்னொரு மீன் தூக்கிட்டாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் மீன் தூக்கியிருக்கான். காட்டு என்ன மீன் அது? இங்க பாருங்க, இது என்ன மீன் பாருங்களேன். வேற லெவல்ல டேஸ்டா இருக்குங்க. செப்பிலி கூட சேர்ந்ததுதான் இந்த மீன் வந்து. வேற லெவல்ல இன்பமா இருக்கும் பொரிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா. ஜெய்சா இதுதான் உங்களுக்கு மீன், மொதல் மீன் பிடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இந்த மீனே போதும்னு நினைக்க, இந்த சைஸ்ல வந்தாலே போதும்னு நினைக்கல. இல்லை இதோட பெரிய மீன், இதோட பெரிய மீனா பிடிக்கணும்னு சொல்லி நம்ம ஜெய்சன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
இல்லை, இதோட பெருசாக வேணும்.
இப்போ போய் பெரிய மீனா பிடி பாருங்க. பையன் கீழே கொண்டு வந்துடுற மீன் போடுற பையனை. மீன் போடு இல்லை இல்லை கீழே போட்டாச்சுன்னா ஒயாம மேலே ஏற வேண்டாம்ல மீன் போடுறதுக்கு.
வேண்டாம், இருக்கட்டும், அதுல
அடியா சரி. ம் ஏன்னா இதான் மொதல் மீன் பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல அந்த அளவுக்கு மீன் பிடிக்க மாட்டேங்கிங்க. இப்போதான் பிடிக்கவே செஞ்சிருக்கு ரொம்ப நேரம் கழிச்சு. அடுத்து மீன் பிடிக்குமா என்னன்னு தெரியல. அதனால டவுட்டோட தான் மீன் பைய கீழே இறக்காம இருக்கும். இல்லைன்னா மீன் பைய கீழே இறக்கிடுவோம். இறால் பைய கொண்டு வந்துடலாம். இறால் வாங்கிட்டு வந்தோங்க. நூறுரூவாய்க்கு இறால் வாங்கிட்டு வந்திருக்கோம். நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு இங்கே செலவு பண்ணி வந்திருக்கோம். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா லைக்கே கொடுத்துட்டு பாருங்க.
இந்த அமுக்குறானா ஜெயிச்சேன், அமுக்குறானே. இல்ல சே நல்லா அமுக்குனதுக்கு அப்புறம் தூக்குனே மீன் போயிட்டுங்க. இல்லை தூண்டிகளை கொழுவிட போகுது. தூண்டிய போது வாங்கிடணும் சர சரன்னு. பாருக்குள்ள போய் கொழுவிட்டுனா முடிஞ்சது படம். அமுக்குல ஜெயிச்சா அமுக்குல தூக்குல. பாருங்க சரியான மீன் ஒன்று விழுந்துட்டு. சே அடா விழுந்து அப்பதான் விழுந்த மீன் தாங்க இதுவும். அப்பதான் ஒரு மீன் மாட்டிச்சு பார்த்தீங்களா, செப்பிலி அப்படின்னு சொல்லி சொன்னேன் தெரியுதா, அதே மீன் தாங்க. நாங்கள் இடம் தள்ளி மாறி வந்துட்டோம், இப்போ வேற இடத்துக்கு வந்துட்டோம். போடுறியா? அப்பதான் பிடிச்ச மீன் இதுக்குள்ளதான் கிடக்கு. கடைசியில் அவ்வளோ மீனும் தட்டி காட்டுறேன். மீனை கவனமாக பிடி சரியா? இப்படி ஆகல பிடிக்கணும். ஆ அப்படி ஆகல தான், அப்படி ஆகல இப்படி அமுக்கி பிடிக்கணும். இந்த குறை வழி ஆ அதான் கரெக்ட், அதான் கணக்கு. அப்புறம் தான் மீன் துடிக்காது, துடிச்சாலும் துள்ளாது எங்கிட்டும். நல்லா வசமா அடி ஏறி இருக்கானே. அப்படிதான் பிடிக்கணும். பிடிச்சில்ல தெரியுதா, இப்படி பிடிக்கணும். இந்த ரெண்டு விரலையும் பாரு, அண்டா கொடுத்து பிடிக்கணும், தப்பவே தப்பாது. பைக்கில் போட்டுரு அப்படியே. அவ்வளோதாங்க. இதோட ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். இந்த தூக்கு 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 போடு. என்னப்பா இதே மீன் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் செப்பலி கூட சேர்ந்த ரகமாக தாங்க பிடிக்கி. தொடர்ந்து இதோட நம்மளுக்கு மூணாவது மீன் இந்த செப்பலி கூட சேர்ந்த ரகம் தான் பிடிச்சிருக்கு. அடுத்து வேற ஏதாவது மீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கோங்க. பார்த்து நல்லா அப்படி நல்லா பிடி. நான் சொன்ன மாதிரி பிடி சரியா? இந்த இப்படி பிடி, இப்படி விரல வச்சு பிடி. இந்த இடத்த பிடிக்கணும், இப்படி பிடிக்கக்கூடாது. இந்த இருக்குல்ல காட்டு, நான் பிடிச்சி காட்டுற மாதிரி. ஆ இந்த மாதிரி பிடி, அம்மிக்கு பிடிக்கணும். அதை
தூண்டி வலுவாவே சிக்கியிருக்கே.
முழுங்கிட்டானோ தோண்டிய.
ம் இந்தா
அதாட்டா விட்டு அப்படியே காட்டுதா அப்படியே. ஆ அப்படியே விட்டுரு விட்டுரு. ஆ அதை பிடி. முழுங்கிட்டானே, விரல உள்ள விடணும் போல.
காட்டுங்க, அதை காட்டுங்க.
ஐயா பல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு, பாயிண்டா இருக்குங்க பல்லு. வந்துட்டுங்க, கையெல்லாம் கிழிச்சு விட்டுடுச்சு. தூக்குல ஜெயிசா இன்னொரு பெரிய மீன் ஒன்று தூக்கிட்டாங்க. இங்க பாருங்க, சரியான ஜெயிசுங்க. இது என்ன மீன் தெரியுதா? மதன மீன் தான். வேற லெவலில் டேஸ்டா இருக்கும், ருசியா இருக்கும். இந்த மீன் வாங்கி சாப்பிடலன்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, இன்பமா இருக்குங்க இந்த மீன் வந்து. சரி அப்படி தட்டி போட்டுரு பைக்குள்ளங்க. ஆ என்னன்னா Wind Fisherman.
தம்பி இது அமுக்கு மாத சென்டர்ல நீ இது கழிச்சு அமுக்கு. ஆ அதில் அமுக்கு அமுக்கிட்டு போயிரு.
அம்மிக்கு பிடி, அம்மிக்கு பிடி, ஸ்டீலு வரும்.
ஆ வந்துடும். ஆ இப்போ தூக்கு.
சதையிலே விழுந்திருக்கானா என்ன, உதட்டிலே விழுந்திருக்கானா? அடி அடியை பாருங்க, உதட்டிலே விழுந்திருக்குங்க.
ஆ அது நல்லா அமு- அமுக்கி விடு. நல்லா வசமாக விழுந்துட்டான்.
தட்டவே தட்டாது. என்னண்ணா இது சாமணியம்மா?
புது துண்டியா?
புது துண்டி
இப்பதான் மாத்தணும் கரெக்டா புது துண்டி.
கத்தி வச்சுக்கிட்டு இருந்தா கரெக்டாக இருக்கும்ண்ணே.
லேசா வெட்டி விட்டு
வெட்டி விட்டுறலாம். அடுத்து விட்டுரு.
வந்து ஒரு மணி நேரம் இருக்குமா?
ஆ கூட இருக்குண்ணே. எத்தனை மணிக்கு வந்தோம் ஜெய்சன்? மதியம் பதினொன்று மணிக்கா?
இல்ல ரெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கோம். அடுத்துட்டியா? நீ அடுத்த சைடு இருக்கு, கரெக்டாக இருக்கும். அதான்
கத்திரில வாங்கிக்கலாம் போயிட்டா.
வெட்டி எடுத்துரு அப்படி.
அது அமுக்கி பிடிச்சிக்கோ. ஆ அப்படிதான் அமுக்கி பிடிச்சி அறுநூறு கிராம் இருக்கும்.
அது தம்பிக்கு தெரியும் நான் நம்மளை பற்றி. என்ன தான் பக்கத்தில் வர மாட்டான்.
கம்பியோட கம்பியா கிடக்கல.
இல்லைன்னா நம்மளை ஏசி
அவ்வளோதான்.
சரிதான்.
ரூமுக்கு உதயகுமார் கொடுப்பாப்லையா?
கைகளை போட்டுரு.
ஏசி இது பேர் என்னது?
மதனையா?
மதனம்
மதனே
மதனா?
மதனம் மதனம்.
மதன், மதன்.
டேஸ்டா இருக்கும்பாங்க.
இப்போ பாருங்க, நாங்கள் மீன் பிடிக்கிறத பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் வந்து நிற்காங்கன்னு பாருங்க. எடுத்து போடல உள்ளக்க
கண்டுபிடி.
எடுத்து போட்டுரு அப்படின்னா. நீ
நேரா யூடியூப் சேனலுக்கா சேல்ஸுக்கா?
அது ஆல்ரெடி போயிட்டு யூடியூப்
எதுண்ணே
இது மீன்
இது வீட்டுக்கு.
மீன் சாப்பிட்றதுக்குண்ணே வீட்டுக்கு.
அது வீட்டுக்கு வீடியோ தான் சென்ஸ். போடுங்க அடுத்த தூட்டிய.
அவ்வளோதான். சரி சார், இந்த மீன் பிடிச்சிருக்கீங்களே, பெரிய மீனாக பிடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
இல்லை ஒன்றும் கருத்து இல்லை. சரி மா இறால் அங்கேயா இருக்கு.
தூக்கு ஜெய் சார். இப்போ நம்மளுக்கு வித்தியாசமா இன்னொரு மீன் மாட்டிருக்குங்க. ஜெய்சன் இன்னொரு வித்தியாசமா ஒரு மீனை பிடிச்சி தூக்கியிருக்கான். ஜெய்சன் பிடிச்சி காட்டல, மீனை காட்டல. மீனை பாருங்க, என்ன மீன் தெரியுதா உங்களுக்கு? குருவலைங்க. குருவலையோட குட்டி தான் இது. வேற லெவல்ல டேஸ்டா இருக்கும் இந்த மீன் வந்து. நெய் மீன் கணக்கா இருக்குங்க, இன்பமா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆமா, அடிப்படி கவனமா பிடி. அம்மிக்கு பிடிச்சிடணும் மீனை.
தூக்கி பக்கம் தான் இல்லை.
ஆ டைட்டா பிடிச்சிடணும். பிடிச்சி நான் துண்டி தட்டி விடு. அவ்வளோதான்.
இங்கிட்டு வந்துட்டு
பிடிச்சி நல்லா குத்தி இடு பார்ப்போம், வந்துடும். அந்த இது இருக்குல்ல, அந்த மூக்கு, ஆ அது அந்த இதை அப்படியே நல்லா திருகி திருகி எடுக்கணும். வந்துட்டு பாரு துண்டி. பையன் எடுத்து போடுறியா?
ஐ
ஆ இப்போ கரெக்டாக இருக்கும். கொண்டு போயிட்டானே. கோயிலில் தூக்கல. என்ன பழ மீன் என்னடா செஞ்ச?
ஓடுது.
விட்டாச்சுன்னா அவ்வளோ வராதுல மீன். மீன் தப்பிக்க விட்டாச்சுன்னா மீன் போயிடும், அதுக்கப்புறம் பிடிக்காது.
சரியான மீன் தெரியுமா?
ஆமா, தாளை பாருங்க. நூறு ரூபாய்க்கு இறால் வாங்கிட்டு இந்த மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நம்ம தம்பி ஜெயிச்ச மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தா இப்போ நம்ம பிடிக்க போறோம் பாருங்க.
போட்டியா? அதேதாங்க குருவலை, குருவலை குட்டி தாங்க. அப்புறம் ஜெய்சன் பிடிச்சா பார்த்துருப்பீங்க, அதே குருவலை குட்டி தான் இதுவும். செம்ம டேஸ்டா இருக்கும் கறிக்கு வந்து. கண்டிப்பா குருவலை மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. குருவலைன்னா பாத்துக்கோங்க, கலர் இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் கலரு. ஜெய்சா இன்னைக்கு வீட்டுல பொரியலா குழம்பா? ஆ பேச அப்படியே குழம்புக்கா சாட பெரிய பொரிக்கலையா?
பாப்போம் பாப்போம்.
பொரிச்சா பயங்கரமா இருக்கும்.
பொறிக்கிற மீன்.
கொண்டு போறலாம் பெரிய மீன் தூக்கிட்டான் பாரு ஒரு மீன்,
இது புதுரக மீன், புதுரக மீன்.
சூப்பரா இருக்கும்ல இது. பண்டாரி கூட சேர்ந்தது. இதை பாருங்க, அடுத்த ஒரு மீனை பிடிச்சிருக்கான். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா பண்டாரி கூட சேர்ந்த ஒரு ரகம் தாங்க, நல்லா இருக்கும். பார் மீன் இது. அப்படியே தட்டி போடல ஜெய்சார்.
ம்
நல்லா பொடி ஆளா குத்தி போட்டிருக்கேன், பெரிய மீனா பிடிக்கங்க. கட்டி விடுது, கட்டி விடுது.
ம் விடுதே
தூக்கு.
நமக்கு தூக்கு. அடே
நல்லா அமைக்கிட்டு பத்தியா?
ஆ
சரியான அமுக்குங்க.
தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க.
போட்டை இறக்கி மீனை பாருங்க, பொடி மீன்.
பாம்பு மாதிரி இருக்கு, மலைப்பாம்பு மாதிரி.
ஆமா, இது பண்டாரி, பண்டாரியோட குட்டி புள்ளி கலவா. அது எப்படி இருக்கு பாருங்க, புள்ளி கலவா. போட்ட இறாலு இதுக்கு இதோட பெரிய இறாலு மாட்டி இருக்கிறது, அதோட சின்ன மீன். நல்லா இருக்கும். ஆனா சாப்பிட்றது பொரிச்சு சாப்பிட்டா அப்படியே என்ன பண்ணிருந்தோம்.
தூக்குங்க,
பொடி மீன் இல்ல
வளர்த்தியாச்சு.
அப்படியா? புளிய ஓடிட்டு தான் இருக்கா?
ஆமா.
பாருங்க, நம்ம ஜெய்சம்பத்தை பிடிச்சா பார்த்தீங்களா, அதே மீன்ல பிடிச்சிருக்கோம். ஒரு பண்டாரி குட்டிங்க இது. ப்ளூ குரூப்பர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்து, ப்ளூ குரூப்பர்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பதான் ஒரு பேரட் ஃபிஷ்ஷை வந்து பிடிச்சிட்டு விட்டுட்டோங்க கடல்ல. இதுலயும் பல்ல பாருங்களேன் எப்படி ஷார்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டைம் வேற சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட வந்துட்டு கொஞ்ச நாள் இருட்டாயிருங்க, வீடியோ எடுக்க முடியாது. இன்னும் ரெண்டு மீன் பிடிக்கலான்னு பார்ப்போம்.
ரொம்ப பெருசா இருக்கிறதுனால யார விழ மாட்டேங்குது. முழு முழு இறாலா குத்தி குத்தி போட்டாங்க. ஏன்னா பெரிய பெரிய மீன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ்ல பிடிக்குன்னு பார்த்தோம். இதுல பொடி பொடி மீனா தான் கிடைக்கும். அந்த சைஸ்ல நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பையன் எங்க இருக்கு? அங்க இருக்கோ?
அந்த இருக்கு தான்.
இதை எடுத்துட்டு வரேன். அப்படி கையில வச்சுக்கோ. ஆ வச்சுக்கோ. மீன் நவுந்து வந்து
இறால் எப்படி கவ்விருக்கு, இறால வாயில எப்படி கவ்விருக்கு பாருங்க. ஏ
ஆமா, அப்படியே அந்த இறாலை வச்சே போட்டுடலாம். ஆ விட்டுரு மீன் அப்படியே விட்டுரு.
என்ன என்ன பையன் அங்க வைக்காதீங்கண்ணே.
மீனை பார்த்துக்கோங்க.
என்ன என்ன பையன் கிட்ட தாரீங்களா?
ஏன்
பாத்துக்கோங்க, கம்பே நிக்க மாட்டேக்கு. போண்டா
மீன் வாய்க்குள்ள சரியான முள் இருக்கு. தூண்டி முழுசா முங்கி இருக்கு, முழுங்கிட்டாங்க. கையிலலாம் கிழிக்குது முள்ளு.
Thank you.
பிடிச்சிட்டான், பெரிய மீன் பிடிச்சிட்டேன். போட்ட வீடியோல பெரிய மீன் பிடிச்சிட்டேன்.
வீடியோ ஆன்லேயே தான் இருக்கு.
ரொம்பவே பெரிய மீன் தான் பிடிச்சாச்சுங்க. இது இந்த மீனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பன்னி சத்த மீன் தாங்க. பக்கத்துல கொண்டு வந்து காட்டு ஜெயிச்சு அப்படி கொஞ்சம் பாத்துக்கோங்க. பன்னி சத்த மீன் இந்த மீன் தான். இதுலயே கலர் கலரா வரும். மஞ்சள் கருப்பு கலர் லைன்ல வரும். இது வெள்ளை, ஆஹ் கொஞ்சம் என்ன கலர்ல இது? வெள்ளையும் என்ன கலர்லயும் இருக்கு?
வெள்ளையும் பிளாக் கலர் ஆஷ் கலர்.
வெள்ளையும் ஆஸ் கலர்லயும் இருக்குண்ணே. பிளாக்கும் ஆஸ் கலர்லயும் இருக்குங்க. பொரிச்சா செம்ம டேஸ்டா இருக்கும். இவ்வளவு நேரம் அதுல ஆளை போட்டு காலி பண்ணியாச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு.
இந்தா மறு மாட்டுது, மறுடி மாட்டிட்டு.
இது என்ன மீன் தெரியுதா? இந்த மீனோட பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு போட்டு போட்டு காட்டிட்டேன். இந்த மீன் பேர்லாம் ஒயாம சொல்லிட்டேன். இந்த மீனோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு பெரிய இறாலு போட்டோம், பொடி பொடி மீனா மாட்டுதுங்க. அதாங்க மனசு கேட்க மாட்டேங்குது. கடைசி ஒரு இறாலு பாத்துக்க, கடைசி ஒரு இறாலு. இதை ரெண்டா பிச்சு போட போறேன். எத்தனை மீன் பிடிக்குன்னு பாப்போம். பண்டாரி பிடிச்சுனா நல்லா இருக்குன்னு பாக்க. பாறை பாறை சரியான பாறை.
தூண்டி இருக்கா?
தூண்டி இருக்கு.
தூண்டி இல்ல பாருங்க, பாறை மீனுங்க அத்துட்டு போயிட்டுங்க.
ஆமா
ஒரு கிலோக்கு மேல இருக்கும், ரெண்டு கிலோக்கு மேல இருக்கும் அந்த மீன் மட்டுமே. பெரிய பாறை.
சார், ரெண்டு மீன் இதட்டடா. கிளம்பு, லாஸ்டா போயிருமா.
வாச ஒரே ஒரு இறம் இருக்குல்ல,
தூண்டிய போட்டாச்சு.
கொழி ஒரு துண்டிய கொழி போட்டு பார்ப்போம். ஒரே ஒரு இறம் இருக்கு. அந்த தூண்டிங்க எல்லாம் போயிட்டு தூண்டிய கொழுவி போட போறாங்க. இருந்தாலும் ஏன்னா நம்ம போட்டிருந்த நரம்பு பாத்துக்கோங்க, பொட்டி நரம்பு. பாறை இவ்வளவு பெருசு, இவ்வளவு பெரிய பாறை அத்துட்டு கடலுக்குள்ள போயிட்டு பெரிய பாறை
அத்து வாயிலே இழுத்துட்டு போயிட்டானே.
இழுத்துட்டே போயிட்டு பாறை. இதுக்கெல்லாம் வந்து பெரிய நரம்பு போடணும்ல. பாறை மீன் நம்ம நம்ப முடியாது தெரியுதா? இவ்வளவு பெரிய மீன்,
ரெண்டு ரெண்டாவது மூணாவது தான்.
இவ்வளவு பெரிய மீன் பிடிக்க நம்ப முடியாது தெரியுதா? கொஞ்சம் ஒண்ணு கடல்ல விழுந்துட்டு பாத்தியா? இவ்வளவு பெரிய மீன் பிடிக்குன்னு சொன்னா சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லைங்க. அப்படி பெருசு பெருசா பிடிக்கிறதா பெரிய நரம்பு பெரிய தூண்டி போட்டுறலாம். எப்பயாச்சும் ஒண்ணு பிடிச்சி அத்துட்டு போயிரும் இந்த மணிக்கு. ஏன்னா ஒண்ணு எட்டு கிலோ தான் இருக்குங்க, எட்டு கிலோ தான் இருக்கும். சும்மா ஒரு தூண்டில போட்டிருந்தா அது அத்துட்டு பிடிங்கிட்டு போயிட்டான், அத்து வீசிட்டு போயிட்டு சமாளிக்கவே முடியல. மனசே கேட்கல, அவ்வளவு பெரிய பாறை அத்துட்டு போயிட்டு மனசு கேட்க மாட்டேங்குது. சிரிச்சுக்கிட்டே இருக்க நீ. இப்போ மீன்லாம் பிடிச்ச மீனை இப்போ நாம அடுக்கி வச்சிருக்கோம். ஏன்னா இந்த சைஸ் அந்த மீனை தூக்கி கடலை போட்டு உயிரோட தான் இருக்கு. குட்டி மீன் வளரும், நாளைக்கு வந்து பிடிச்சிக்கலாம் பெருசானதுக்கு அப்புறம். போட்டு கடலை விழுந்துட்டானா, சூப்பரா போயிட்டான். போயிட்டானா உள்ளங்க, ஓடியே போயிட்டான் தெரியுதா?
ஓடிட்டானே.
சாகவே சாகாதுங்க இந்த வகையான மீன் வந்து சீக்கிரமா சாகவே சாகாது. சூப்பரா இருக்குல்ல. இவ்வளவு நேரம் வேகாத வெயில்ல கிடந்து மீனை பிடிச்சோம். இவ்வளவு மீன் தான் பிடிச்சிருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. கடைசியா ஒரு பாறை மீன் அத்துட்டு போயே போயிட்டுங்க. மனசு கேட்கல, அதோட விட்டுட்டேங்க, மனசே விட்டுட்டேங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ உங்களை அனுப்பி விட்டு உங்களால் முடிஞ்ச லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளுக்கு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி ஆள் கொடுத்துக்கோங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வேற லெவலில் ஒரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேங்க. ஸோ இந்த மீனை எல்லாத்தையும் நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம டெய்லியும் மீன் பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போகிறதுனால அவ்வளோ மீனையுமே நம்ம கூட இன்னைக்கு வந்து புதுசாக வந்து ஜெய்சன் கூட கொடுத்தாச்சுங்க. வீட்டில் கொண்டு போய் பொரிச்சு சாப்பிடட்டும். நாங்கள் பாரு ஐயா நீ இதெல்லாம் வந்திருக்க, போக போக பழகிரும்.
எல்லாம் உயிரோட தான் இருக்குல்ல.
போடு போடு போடு, எல்லாமே உயிரோட தாங்க இருக்கு. இப்போ பிடிச்ச மீன் தான், இப்போ கடைசியா பிடிச்ச மீன் தான். அவ்வளோ மீனுமே இப்போ கடைசியா பிடிச்ச மீன் தான். எடுத்து போடு, சும்மா தலையை பிடி, அப்படி தலை மண்டை ரெண்டுக்கு விரல வச்சு அமைக்க பிடி, ஒன்றும் செய்யாது.